ஆண்டவர் அனுப்பும் புதிய எலியா. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் அனுப்பும் புதிய எலியா. இந்த ஆண்டவர் அனுப்பக்கூடிய புதிய எலியா யார்? திருமுழுக்கு யோவான். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 15 இயேசு பெருமான் சொல்லுவார், வரவிருக்கும் எலியா இவரே என ஏற்றுக்கொள்ளுங்கள். திருமுழுக்கு யோவானை குறித்து அங்கே சொல்லுகிறார், இவர் தான் வரவிருக்கக்கூடிய எலியா என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவர் செய்த ஒரு பெரிய காரியம் என்னவென்று சொன்னால், இறைவாக்கியராக எலியாவை நான் உங்களை அனுப்புகிறேன். யாரை? திருமுழுக்கு யோவானை குறித்து அப்பொழுதே சொல்லப்படுகிறது மலாக்கியா வழியாக. அவர் என்ன செய்வாரா? வரவிருக்க எலியாவாகிய திருமுழுக்கு யோவான் உலகத்தை சபித்து தண்டிக்காதபடி, உலகம் சபிக்கப்படக்கூடாது, உலகம் பாவத்துக்கு அடிமைப்படக்கூடாது, உலகம் இறை ஆசிரியை பெற்றுக்கொள்ள வேண்டும், உலகம் கடவுள் பக்கமாய் திரும்ப வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, உலகம் கடவுளை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும் நோக்கத்திற்காக அவர் செய்யக்கூடிய பிரதான பணி, பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திருப்புமாறு செய்வார். செஞ்ச பணியில திருமுழுக்கு கொடுத்தார், போனார், போதித்தார், எல்லாம் செஞ்சார். ஆனால் அவர் செஞ்ச பணியோட உள்நோக்கம் என்னவென்று சொன்னால், பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோர் பக்கமாய் திருப்பார். அப்படின்னா என்னன்னா, பெற்றோருடைய உள்ளம் எப்படி இருக்கும்? பொறுப்புள்ள உள்ளமாக இருக்கும். அப்போ அந்த பொறுப்புள்ள உள்ளத்தை யாருக்கு கொடுக்குறான்? பிள்ளைகளுக்கு கொடுக்குறார். அவங்க வளர வளர ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் மேலும் உகந்த பிள்ளைகளாய் இயேசுவை போல லூக்கா 2:52 வாசிப்பது போல வளர வேண்டும் என்பதற்காக. இன்னொரு பக்கம் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோர் பக்கமாய் ஒரு தாறுமாறான மாசு மறுவற்ற ஒரு வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால் அவை நீங்கி பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? மாசு மறுவற்றவர்களாய் பாவமற்றவர்களாய் இருப்பார்கள். ஆகவே அந்த மாசு மறுவற்ற பாவமற்ற வாழ்வு பெற்றோர்கள் மத்தியிலே வரணும். அப்போ வளர்ந்த சந்ததியும் பரிசுத்தமாகும், வளரும் சந்ததியும் பரிசுத்தமாகும். ரெண்டு சந்ததியும் பரிசுத்தமாகறப்ப அந்த சந்ததி கடவுளுக்கு சொந்தமாகும். இந்த பணியைத்தான் மிகவும் அவர் செய்தார். அவர் செய்த பணிகளை உள்நோக்கமே இவையாயிருந்தது. ஒரு கூட்ட ஜனத்தை வருகின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆயத்தப்படுத்தினார், பாதையை செம்மைப்படுத்தினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆகவே இவர்தான் ஆண்டவரால் அனுப்பப்பட்ட எலியா.
நெருங்கி வரும் மீட்பை மீட்பரை காண, நெருங்கி வரும் மீட்பையும் மீட்பரையும் காண தலை நிமிரச் செய்தவர் இந்த எலியா, வரவிருக்கிற எலியா, திருமுழுக்கு யோவானாக எலியா. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரண்டாம் வருகையிலே இயேசு கிறிஸ்து வருகின்ற பொழுது நாமும் இந்த திருமுழுக்கு யோவான் என்ற எலியாவைப் போல அநேக ஜனங்களை கிறிஸ்துவுக்குள் ஆதாயப்படுத்தி கிறிஸ்துவுடைய மணமகனாய் வருகிற கிறிஸ்துவுக்கு மணமகளாய் ஆயத்தப்படுத்த வேண்டும். அந்த பணியை செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.